ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணிக்க இன்னையோட hundred and thirteen days complete ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக், vision, பார்வை. ஒரு மனிதன் டாப்பில் போனாலும் ஒரு பார்வை பார்ப்பாங்க, அவன் டவுன் ஆனாலும் ஒரு பார்வை பார்ப்பாங்க. அவன் வந்து முன்னேறவே இல்லை அப்படின்னாலும் ஒரு பார்வை பார்ப்பாங்க. திடீர்னு அவன் ஃபெயிலியர் ஆகிட்டான், தோல்வி அடைஞ்சிட்டான்னா ஒரு பார்வை பார்ப்பாங்க. இந்த உலகம் நம்மளை vision, பார்வையை நோக்கி பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. எதுக்கும் நீங்கள் வருத்தப்படாதீங்க, நம்மளை இப்படி பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கவே நினைக்காதீங்க. அதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் வைப்பாக நம்ம எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும், அந்த பார்வையை வேறு பார்வையை மாற்றி காட்டணும். இந்த போகிறாங்க பாரு, இவங்கள மாதிரி தான் வாழ்ந்து காட்டணும். புரியுதுங்களா? இவங்க தான் ரோல் மாடலாக இருக்கணும். அடுத்த பன்னெண்டு தலைமுறைக்கு உங்கள் பேரை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். எப்படி சொல்லிக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி நீங்கள் வாழ்ந்து காட்டணும். யாருக்காகவும் எதற்காகவும் உங்களை இழந்துடாதீங்க. இந்த உலகம் எதா வேணாலும் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. உங்களை உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் நல்லா வாழ்ந்தாலும் உங்களை பார்ப்பாங்க, நல்லா வாழாட்டினாலும் உங்களை பார்ப்பாங்க, இல்லை நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டாலும் உங்களை பார்ப்பாங்க. உங்களை தட்டி விடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பொறாமையில் பார்ப்பாங்க, போட்டியில் பார்ப்பாங்க. உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான் வேலை. vision, பார்வையில் தான் இருக்குது எல்லாமே. மேலும் கீழையும் பார்ப்பாங்க. கஞ்சிஷ்டி, உங்களை கண் வச்சிட்டாங்க, இவங்களை டார்கெட் பண்ணணும் ஒரு பார்வை பார்த்துட்டாங்கன்னா சோளமுத்தா ஜோலி முடிஞ்சிருச்சு. பார்க்குற பார்வையிலே இன்றைக்கி போயிட்டு வெளியில் போயிட்டு உசுரோடு வந்துருமா அப்படின்னு ஒரு டவுட்டோடு இருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு பார்வை பார்ப்பாங்க. வளர்ந்தாலும் சரி, விழுந்தாலும் சரி, நடுத்தரமாக இருந்தாலும் சரி, நீ என்ன பண்ணாலும் ஒரு கூட்டம் ஒன்றை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. vision, அந்த vision இருக்கு இல்லையா, உங்களை ஒரு பார்வையில் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்கள் நேர்மையான பாதையில் உண்மையாக இருந்தீங்கன்னா யாருக்கும் பயப்படணுன்ற அவசியம் இல்லை. யார் என்ன பார்த்தாலும் நீங்கள் நீங்களாக இருங்க, எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. சில பேர் மேலும் கீழும் அப்படி பார்ப்பாங்க.
சில பேர் ஆ அவன் வளர்ந்துட்டான் அப்படின்ட்டு அந்த ஒரு கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க. சில பேர் இது எதுக்கு தேராது, இது இப்படியே தான் இருக்கும் கடைசி வரைக்கும், வேஸ்ட்டு சும்மா அப்படின்னு ஒரு பார்வை பார்ப்பாங்க. உண்மையாலுமே அதாங்க, நான் உண்மையை தான் வந்து பேசிகிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து சிந்தித்து செயல்படுங்க. vision ஒரு பார்வை கண்டிப்பாக பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு நாம் எதுக்குமே கவலைப்படக்கூடாது. உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. கண்டிப்பாக ஒரு நாள்னா ஒரு நாள் நீ வியந்து வர்றதை அவங்க பார்ப்பாங்க, புரியுதுங்களா? அந்த vision ஆஃப் அந்த பார்வை வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் Sukanya. Bye bye, see you later guys. உங்கள் சுகன்யா.